மாசலாமணி படத்தில் ஒரு டையலாக் சொல்லிக்கோங்க அந்த படத்தில் வரலப்பட்டு எது எது எப்போ நடக்கணுமோ அது எப்போப்போ நடக்கும் ஸோ ஐ அம் ஐ அம் ஓகே ஐ அம் கிரேட்ஃபுல் ஃபார் வாட் எவர் குள்ளலான நடிப்பு வசீகரமான குரல்னு நம்ம எல்லாரையுமே கவர்ந்த பாய்ஸ் நாயகன் என்றும் இளமை மாறாத ஹீரோ காதல் கதை செலவா படத்தின் ஹீரோ திரு நகுல் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் ஆக்சுவலி ரொம்ப எமோஷ்னலாக இருக்கேன் எல்லாரோட ஸ்பீச்சஸ் கேட்டு என்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க ரொம்ப ஐ எம் டச் ட்ரெய்லரில் சேது அண்ணா வந்து லவ் பற்றி சில விஷயங்கள் எல்லாம் சொன்னார் இந்த காதல் கதை சொல்லவா எனக்கு டைட்டில் கூட ரொம்ப பிடிக்கும் அப்போ வரும்போது வழியில் யோசித்தேன் லைக் ரொம்ப ஃபிலாசபியாக யோசித்தேன் நான் ஹவ் இம்பார்ட்டண்ட் இஸ் லவ் அண்ட் என் லைஃப்பில் எவ்வளோ பெரிய பங்கு இருக்குது லவ்க்கு ஐ திங்க் லவ்னால தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கேன் ஐ திங்க் ஐ திங்க் சினிமா என் கரியர் இந்த சினிமா இசல் ஸ்டார்டிட் பிகாஸ் ஆஃப் லவ் என் அம்மா ஆசைப்பட்டாங்க நான் கூல்லி நடிக்கணும்னு ஸோ அவங்களோட லவ்க்காக நான் வந்து எப்படியோ சினிமாக்குள்ளே வந்துட்டேன் அண்ட் வந்ததுக்கப்புறம் பாய்ஸில் முதல் படுத்து படத்தில் நடித்து அந்த க்ரியேட்டிவிட்டி அந்த ஆர்ட் அதெல்லாம் பார்த்து அது மேலே ஒரு லவ் வந்தது அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் ஸோ பாடி டெவலப் பண்ணலாம் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஸ்டைலோட வரலாம் அப்படிலாம் யோசித்து பாடி மேலே ஒரு லவ் செல்ஃப் லவ் வந்தது செல்ஃப் அவேர்னஸ் வந்தது தென் மேரேஜ் தென் சில்ட்ரன் ஆல் தீஸ் திங்ஸ் லவ் ஹஸ் பீன் லைக் த பேஸ் லைன் ஆஃப் மை லைஃப் இந்த ப்ராஜெக்ட் கூட அப்படி தான் எனக்கு வந்தது பிகாஸ் ஆஃப் மை டியர் அண்ணன் அதியமன் அண்ணா டுடே நான் இங்கே வந்து வந்திருக்கேன்னா இட் இஸ் பியூர்லி பிகாஸ் ஆஃப் ஆதியமான் அண்ணா ஐ ஐ அது ஐ கே நாட் டிநைட் சென்னை கூட நான் வந்து நாங்கள் சென்னைக்கு வந்தது காரணமும் வந்து அதியமா அண்ணா தான் எவ்ரிபடி நோஸ் இட் பல தடவை சொல்லியிருக்கேன் நான் ஈ இஸ் லைக் ஃபேமிலி டு மீ அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்ன அப்ரோச் பண்ணும்போது ஹீ டோல்டு அவருக்கு எது எனக்கு ஆக்சுவலாக அதியமன் அண்ணாவோட ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் அவர் எப்போவுமே ஹாய் எல்லாம் சொல்ல மாட்டார் ஃபோன் எடுத்த உடனே எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணாலும் ஐநூ இட்ஸ் அதிகமாக நான் ஏன்னா அவர் வந்து தம்பி அப்படி ஒரு தம்பி அப்படி ஒரு அன்பு ஒரு பாசத்தோடு வந்து பேசுவார் லைக் ஒரு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு யூடா எங்கடா இருக்க அந்த மாதிரி தான் பேசுவார் அவர் அண்ட் ஹீ சைடு இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது ஐ யூ டு பி அ பார்ட் ஆஃப் ஃபிட்னஸ் சொன்னார் நான் ஐ டோன்ட் திங்க் டு வைஸ் ஏன் ஐ நோ ஹீஸ் ஹீஸ் மை வெல் விஷர் இஸ் அண்ணா டு மீ அண்ட் நான் ஓகே சொன்னேன் அதுக்கப்புறம் ஐ மெட் சனில் சார் அண்ட் சாஜன் சார் அண்ட் லிசன் டு த ஸ்டோரி ரொம்ப ஒரு வித்தியாசமான ஸ்டோரி இருந்தது இட் வாஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஃபார் மீ ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் நான் ப்ளே பண்ணாத ஒரு கேரக்டர் ஸோ ஒட் ஐ வாஸ் ட்ரைன் டு சேஸ் தட் பிகாஸ் ஆஃப் லவ் ஐம் ஹியர் அண்ட் லவ் ஐ திங்க் எல்லாருக்கும் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ் ஒரு ட்ரூத் அது அது ஒரு உண்மை அது ஐ திங்க் இங்கே எல்லாருக்கும் ஒரு காதல் கதை இருக்குது சொல்கிற மாதிரி அண்ட் ஐ எம் கிரேட்ஃபுல் ஃபார் ஆல் த லவ் ஆடியன்ஸோட லவ் எவ்ரி திங் ஆல் ஐம் ஜஸ்ட் ஹாப்பி தட் ஐ அண்டர்ஸ்டாண்ட் சம்டைம்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதர் லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது பட் நான் இது நிச்சய சத்தியமாக எதிர்பார்க்கல ஐ டென்ட் நோ திடீர்னு ஒரு கால் வந்தது இந்த தட் காதல் கதை சொல்லுவா ரிலீஸ் ஆகப்போகுது அஸ் அண்ட் ஆக்டர் நாங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் வி இன் ஸோ மச் ஆஸ் அ டீம் நாங்கள் ஒன்னாக உட்காந்து இது வித் ஸோ மெனி ட்ரீம்ஸ் நாங்கள் வந்து ஒரு படம் எடுத்திருக்கோம் ஸோ டு சம் சம்ஹவ் சீ இட் கம் இன் லைஃப் இஸ் அ ஒரு பிளெஸ்ஸிங் தான் இட் டசன்ட் மேட்டர் நான் மாசலாமணி படத்தில் ஒரு டைலாக் சொல்லியிருக்கேன் அந்த படத்தில் வரல பட் ஏது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது எப்பப்போ நடக்கும் ஸோ ஐம் ஐ ஆம் ஓகே ஐ ஆம் கிரேட்ஃபுல் ஃபார் வாட் எவர் சச் அ லவ்லி டீம் ஒவ்வொரு நாள் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒர்க் பண்ணேன் இந்த படத்தில் அண்ட் ஒவ்வொரு நாள் வாஸ் அ ர்னிங் சம்திங் நியூ சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் ஃபிஃப்டீன் டேஸ் போனது டைம் போனது தெரியல பட் ஐஆம் கிரேட்ஃபுல் டு ஒர்க் வித் சச் எ லவ்லி டீம் அண்ட் சச் லவ்லி பீப்பிள் டாக்கிங் அபவுட் மீ ராஜ் கபூர் சார் மனோஜ் குமார் சார் கூல் சுரேஷை இன்ஃப்ளூன்ஸ் பண்ணியிருக்கேன் நான் அதை விட எனி திங் பெட்டரை ஸோ இட்ஸ் லவ் இஸ் இன் தி ஏர் வி ஆல் ஹாவ் அவர் ஸ்டோரீஸ் இது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்டோரி டிஃப்ரெண்ட் லவ் ஸ்டோரி இது ஐம் ஷுர் நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்க்கணும் அண்ட் மீடியா ப்ளீஸ் டூ சப்போர்ட் இட் ஃபார் த லவ் ஆஃப் த பென் ஃபார் த லவ் ஆஃப் த மீடியா நீங்கள் வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஆஃப்கோர்ஸ் த மெயின் மேன் ஆஃப் தி இவெண்ட் டுடே ஷரத் சார் சொல்லியே ஆகணும் ஐ ரியலி லைக் தட் மனோஜ்குமார் சார் சொன்ன மாதிரி பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லி அது ஆக்சுவலி அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அண்ட் சம்திங் வெரி யூனிக் அண்ட் நவு ஐ எம் அ பிக் ஃபேன் ஆஃப் ஹிஸ் ஸ்பீச் ஆல்சோ ரொம்ப அழகாக பேசினார் ஸோ ரமேஷ் விநாயகம் சார் எனக்கு ஐ நோ ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க அவங்களை பற்றி ஹவ் ஹர்ட் ஸோ மச் அண்ட் இஸ் மியூசிக் ஆஸ் வெல் ஸோ திஸ் இஸ் அ மியூசிக் நைட் டுடே அண்ட் அட் அ கிரேட் டைம் ஸோ இட் லைக் டு தேங்க் எவ்ரிபடி இங்கே மேடையில் இருக்கிற எல்லாரும் வந்து ரொம்ப அன்பாக பேசுனீங்க அண்ட் ஆஃப்கோர்ஸ் நான் விஜய் சேதுபதி அண்ணா கூட ஜெய்ராம் சார் கூட ரித்திகா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணியிருக்கேன் இட்ஸ் இட்ஸ் எ பிக் ஆனர் அண்ட் ஆன் ஸ்க்ரீனில் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் விஜய் அண்ணாவோட போர்ஷன்ஸ் அண்ட் ஜெய்ராம் சார்ஸோட போர்ஷன்ஸ் பார்த்தேன் அந்த மெச்சோரிட்டி அவங்களோட பெர்ஃபார்மென்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இட் வாஸ் ஸோ இன்ஸ்பைரிங் டு வாட்ச் um looking forward to doing something like that and uh, but I don't I don't sit and brood and cry and I'm not that type I um, I live the moment i I live life to the fullest with love and uh, whatever happens happens but I'm here ready and to give my best so yeah so thank you so much guys uh, really means a lot and uh, தேங்க் யூ நன்றி வணக்கம்